எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? அல்லேலூயா. இப்பொழுது கூட தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து போவோம். இந்த 9வது மாதம் முதல் தேதியிலே கர்த்தர் நம்மளை கூடி வர கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த வார்த்தை இந்த மாதம் முழுவதும் உங்களையும் என்னையும் நிச்சயமாய் தேற்றும் என்று நான் நம்புகிறேன். வேதத்தை திறந்து வாசிப்போம். 1 பேதுரு 4வது அதிகாரம் 7வது வசனம்.
எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று.
எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று.
சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து
ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு
ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருங்கள்.
ஜெபம் பண்ணுவதற்கு ஜெபம் பண்ணுவதற்கு.
ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருங்கள். ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருங்கள்.
அல்லேலூயா. ஜெபம் பண்ணுவதற்கு நீ எப்படி இரு? ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள். ஏன் என்று கேட்டால் வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றுக்கும் முடிவு. ஆமென். யாருக்கு தேவன் சொல்லுகிறார்? இங்கே கூடி வந்திருக்கிற நமக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன் போராட்டத்துக்கு முடிவு ஆமென் சமீபமாயிருக்கிறது. பிரச்சனைகளுக்கு முடிவு சமீபமாயிருக்கிறது. பிரிவினைக்கு முடிவு, வியாதிக்கு முடிவு. உன் உயர்வு தேவனாலே தடுக்க, தேவனாலே ஆசீர்வதிக்கப்படும். சத்துருவினாலே தடுக்கப்படுகிறதற்கு இயேசு கிறிஸ்துவினாலே கர்த்தர் முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகையினாலே ஜெபம் பண்ணுவதற்கு நீ எப்படி இரு? ஜாக்கிரதையாயிரு, அசால்ட்டா இருக்காத. ஆமென். உன் ஜெபம் எப்படி இருக்கக்கூடாது? அசதியா இருக்கக்கூடாது. நீ ஜெபிக்கிறவனாய் இன்றைக்கு விழிப்புள்ளவனாய் இருக்க வேண்டும். இன்னும் அநேகருக்கு ரட்சிக்கப்பட்டு பல வருடங்களா ஆகி இன்னும் ஜெபிக்க தெரியாத நிலைமையில நம்ம நிற்கிறோம். இன்னும் தேவ சமூகத்திலே எப்படி ஜெபிப்பதென்று அறியாமல் இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, காலம் செல்லாது, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், ஜாக்கிரதையாய் ஜெபம் பண்ணு. ஏனோ தானவென்று ஜெபம் பண்ணாதே, கடமைக்காக ஜெபம் பண்ணாதே, காலத்துக்காக ஜெபம் பண்ணாதே, தேவைகளுக்காக ஜெபம் பண்ணாதே. ஆமே. உன் ஜெபம் இவ்வளவு நாள் எப்படி வேணாலும் இருக்கலாம். வியாதி வரும்போது மாத்திர ஜெபம், பிரச்சனை வரும்போது மாத்திர ஜெபம், உபத்திரம் வரும்போது மாத்திர ஜெபம், இக்கட்டு வரும்போது மாத்திர ஜெபம், ஆசீர்வாதம் வரும்போது நன்றி, நல்லா இருக்கும் போது நன்றி, சம்பளம் கிடைக்கும் போது நன்றி. ஆமே. எல்லாமே ஜீரோவானதுக்கு அப்புறம் ஐயோ எல்லாமே ஜீரோவாயிருச்சே, இயேசுவை நோக்கி பார்ப்பது.
இனி காலம் அல்ல. விசுவாசியே, என் அன்பான சகோதரனே, சகோதரியே, தாய்மார்களே, உன் ஜெபம் இனி எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஜாக்கிரதையோடு ஜெபம் பண்ணு. ஏனென்று கேட்டால் நாட்கள் சீக்கிரமாய் முடிய போகிறது. நாளைக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது. மரணம் ஒன்று முதுகுக்கு பின்பாக இருக்கிறது. எப்படி காலங்கள் மாறும் என்று தெரியாது. எப்படி நேரம் மாறும் என்று தெரியாது. உயர்த்தப்பட்டவன் திடீரென்று தாழ்த்தப்படலாம். நல்லா இருக்கிறவன் திடீரென்று மரித்து போகலாம். நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கிறவன் திடீர்னு வியாதி படுக்கையிலே படுத்து போகலாம். ஜாக்கிரதையாய் உன் ஜெப ஜீவியம் எப்படி இருக்கணும்? கர்த்தருக்குள்ளே பயத்தோடு நடுக்கத்தோடு ஜாக்கிரதையாய் இனி ஜெபிப்பாய் என்றால் வேத புஸ்தகம் சொல்லப்படுகிறது, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாய் இருக்கிறது. அல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் முடிவு. ஆண்டவர் பாப்பார், இவனை கழுவி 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 பரிசுத்தமாக்கி பரிசுத்தமாக்கி நான் இவனுக்கு தேவையான அன்றன்று ஆகாரத்தெல்லாம் கொடுத்து, சுகத்தை கொடுத்து, பலத்தை கொடுத்து, நடைய கொடுத்து, பார்வையை கொடுத்து, திறமையை கொடுத்து, எல்லாமே கொடுத்து, ஆனா இவன் ஜெபம் இன்னும் நிலையற்றதாய் இருக்கிறதே என்று சொல்லி இந்த மரத்தை வெட்டி அக்னியிலே போடுங்கள் என்று சொல்லக்கூடிய காலங்கள் வெகு சீக்கிரமாக இருக்கிறது. விழிப்போடு ஜெபம் பண்ணு. அப்படி ஜெபித்ததான ஒரு ஜெபத்தை குறித்து தான் இன்றைக்கு வேதத்தின் வழியாய் ஒரு சில வசனத்தின் மூலியமாய் நாம் சீக்கிரமாய் நாம் பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் புஸ்தகம் 9வது அதிகாரம் 11வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர்த்தெருவு எனப்பட்ட
அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர்த்தெரு எனப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே
தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தானாகிய
தர்சு பட்டணத்தனாகிய சவுல் என்னும் பேருண்ட ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது அல்லேலூயா ஜெபிக்கிறான்.
சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். ஜெபம் பண்ணுகிறான்.
இன்றைக்கு நம்ம நினைக்கிறோம், நம்முடைய ஜெபங்கள் யாருக்கும் தெரியாது என்று நினைக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, அந்தரங்கத்திலே நீ கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபத்தை என் பரமபிதா அவர் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். எத்தனை பேர் நம்ம விசுவாசத்தோடு சொல்ல முடியும்? உன் ஜெபத்தை தேவன் கவனிக்கிறார். இங்கு சவுல் என்பவன் கிறிஸ்துவர்களை துன்புறுத்துவதற்காக அவன் அதிகாரத்தோடு படைகளோடு அவன் கடந்து வரும் பொழுது வழியிலே தன் கண் என்னவா மாறுகிறது? குருட்டாட்டமாய் மாறுகிறது. வெளிச்சத்தை இழந்து விடுகிறான், பார்வையை இழந்து விடுகிறான். இப்பொழுதோ அவன் எதுவுமே அறியாதவனாக, தன் கண் பார்வை இழந்தவனாக அவன் வரும்பொழுது இயேசு கிறிஸ்து அவனோடு பேசுகிறார். பேசின மாத்திரத்திலே முதலாவது அவன் என்ன செய்கிறான் என்று கேட்டால் ஜெபம் பண்ணுகிறான். அல்லேலூயா. ஜெபம் ஒரு மனிதனுடைய வாழ்விலே என்ன மாற்றத்தை கொண்டு வரும் என்று கேட்டால், அவன் ஜெபம் பண்ணினான். அந்த ஜெபம் எங்கேயோ இருக்கிற அனனியாவுக்கு என் தேவன் தெரியப்படுத்துகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆமென். நீ ஜெபிக்கிறாய், இந்த ஜெபம் கேட்கப்படுமா கேட்கப்படாதா, இந்த ஜெபத்துக்கு பதில் வருமா வராதா என்று நீ கேள்விகளோடு நீ அநேக முறை ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய். அந்த கேள்விகளுக்கு விடையாக இன்றைக்கு கர்த்தர் உன்னோடு பேசுகிறார். உன் ஜெபத்தை கர்த்தர் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். குருட்டாட்டம் உள்ளவனுடைய ஜெபம், பார்வை இழந்த ஜெபம், தேவன் அதை கண்டு ஊழியரை கர்த்தர் அவனிடத்திலே அனுப்புகிறார். இன்றைக்கு உன் ஜெபத்திற்கு தேவன் பதிலாக தேவன் மனிதர்களை உன் பட்சம் கர்த்தர் திருப்ப வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? உன் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். உன் கண்ணீருக்கு நிச்சயம் பதில் தருவார். உன் விடாய்த்த ஆத்துமாக்களுக்கு ஒரு குளிர்ந்த நீரை நிச்சயம் கர்த்தர் என்ன செய்வார்? அனுப்புவார். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? எனக்கு அனுப்புவார்னு சொல்லுங்க. அல்லேலூயா. குளிர்ந்த நீரை கர்த்தர் அனுப்புவார். ஆசீர்வாதத்தை கர்த்தர் அனுப்புவார். தேவ ஊழியரை உன் பட்சமாய் அனுப்புவார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நீ ஜெபிக்கிற ஜெபங்கள் வீண் போவதே அல்ல. அவன் ஜெபிக்கிறான். அவன் ஜெபத்தின் விளைவாக என்ன நடக்குதுன்னு கேட்டா, அவன் முதல்ல ரட்சிக்கப்படுகிறான். என்ன பண்றான்? ஜெபத்தின் மூலியமா என்ன நடக்கும்? ரட்சிப்பு. ரட்சிக்கப்படுவது என்ன? ஒரு மனுஷன் நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கு சவுல் என்பவன் ரட்சிக்கப்பட்ட பிறகு யாராய் மாறுகிறான் என்று கேட்டால், கர்த்தருடைய பிள்ளையாக அவன் பவுலா என்ன செய்கிறானா? மாறுகிறான். ரட்சிக்கப்பட்ட பின்பு அவன் வாழ்வு மீண்டுமாய் சவுலின் வாழ்வை போல மாறவே இல்லை. உலகத்துக்காய் ஓடினவன், உலகத்துக்காய் அவன் தன் எஜமானுக்காய் தன் கற்றுக்கொண்ட கற்பனைகளுக்காக எதையும் செய்ய துணிந்தவன் ரட்சிக்கப்பட்ட பின்பு எல்லாம் குப்பை என்று எண்ணி இயேசு கிறிஸ்துவுக்காக வாழத் தொடங்கினான். அதுதான் ரட்சிப்பு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்?
இன்னைக்கு அநேகர் ரட்சிக்கப்பட்ட பின்பும் உலகத்து பின்பாய் ஓடுகிறதை நாம் பார்க்கிறோம். ரட்சிக்கப்பட்ட பின்பும் உலக யோசனையிலே, உலக தந்திரத்திலே, உலக காரியத்திலே ஈடுபடுவதை நம்ம பார்க்கிறோம். ரட்சிக்கப்பட்டாச்சுன்னா உலகத்துக்கு உனக்கும் ஐக்கியம் இல்ல. அல்லேலூயா. ரட்சிக்கப்படாதவன் கெட்ட வார்த்தை பேசலாம், ரட்சிக்கப்படாதவன் துன்புறுத்தலாம், ரட்சிக்கப்படாதவன் கொடுமையை செய்யலாம். ஆனா என்றைக்கு நான் தேவ சமூகத்திலே என்னை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேனோ அன்றைக்கு நான் ரட்சிக்கப்பட்ட பின்பு இனி என் வாழ்விலே அப்படிப்பட்ட செயல்பாடுகள் ஒன்றும் என் வாழ்விலே இருக்கவே கூடாது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அதுதான் என்ன ரட்சிப்பு. ரட்சிக்கப்பட்டுட்டேன் பாஸ்டர், ரட்சிக்கப்பட்டுட்டேன், 10 வருடமாச்சு, 5 வருடமாச்சு, ஆனா இன்னும் சவுலை போலதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உன் ஜெபத்தை தீவிரப்படுத்துகிறார். கர்த்தர் உன்னை ஜெபத்திலே ஜாக்கிரதையாய் ஜெபிக்க சொல்லுகிறார். நீ ரட்சிக்கப்பட்டுவாய் என்றால் ரட்சிக்கப்பட்ட மனிதனுடைய வாழ்விலே ஒரு நாளும் எந்த வார்த்தை வராது. என்ன வார்த்தை வராது? கெட்ட வார்த்தை கேட்கல. ஆமே. ரட்சிக்கப்பட்டவனுடைய வாழ்விலே மற்றவர்களை கொடுமை செய்கிற எண்ணம் என்ன செய்யாது? அல்லேலூயா. அனனியா கேட்கிறாரு, ஐயோ இந்த பேர் உண்டவனா, இவன் கிறிஸ்தவர்களை என்ன செய்கிறவன், துன்புறுத்துறவன் அல்லவா, இவனுக்கா நான் போய் ஜெபம் பண்ணணும்? இல்லப்பா, இப்ப என்கிட்ட ஜெபம் பண்ணி அவன் என்னவா மாறிட்டான்? ரட்சிக்கப்பட்டான். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? நீ தாராளமா போலாம். அவன் கிறிஸ்தவர்களை நீ என்ன செய்ய மாட்டான்? துன்பப்படுத்துகிற மனுஷன் அல்ல. இனி யாரா மாறிட்டான்னு கேட்டா, இனி கிறிஸ்துவுக்காய் ஆத்தும ஆதாயம் செய்கிற மனிதனாய் கர்த்தர் அவனை ரட்சிக்கப்பட கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்டவன் ஆத்துமாவை இழக்க மாட்டான், ஆத்துமாவை துன்புறுத்த மாட்டான், அதற்கு மாறாய் ஆத்துமாவை ஆதாயப்படுத்துவான். எல்லாரும் சொல்லுங்க, இந்த 9வது மாதத்துல நான் ஆத்துமாவை ஆதாய பண்ணு மனுஷனாய் கர்த்தர் என்னை மாற்றி போகிறார். நடக்கும்னு சொல்றவங்க மாத்திரம் அல்லேலூயா. அவன் ரட்சிக்கப்பட்ட பின்பு பரிசுத்த ஆவியினாலே என்ன செய்யப்படுகிறான்? நிரப்பப்படுகிறான். அபிஷேகத்தினாலே பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு மூன்றாவது அவன் என்னவா மாறுறான்னு கேட்டான், உலகத்துக்கு மரித்து நீதிக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறான். அல்லேலூயா. இன்னைக்கு ஞானஸ்தானம் என்று சொன்னால் இன்னைக்கு கடமைக்காக பொருத்தனைக்காக நம்ம ஞானஸ்தானத்தை எடுத்துடுறோம். ஆனா ஞானஸ்தான விளைவு என்ன? அல்லேலூயா. நான் உலகத்துக்கு என்ன செய்யணும்? நான் மரிக்கணும். உலகத்துக்கு நான் மரிக்கணும். நீதிக்கு என்ன செய்யணும்? ஏன்னா கர்த்தர் என்ன செய்யறாரா? அவர் நீதி செய்கிறவரா இருக்கிறார். அவர் நியாயாதிபதி. அவர் நியாயத்தை விசாரிக்கிறார். அல்லேலூயா. தீமைக்கு அவர் துணை போவது அல்ல. பாருங்க, ஒரு ஜெபம்தான், ஒரே ஒரு ஜெபம்தான். அந்த ஜெபத்தின் வழியாய் அவன் ரட்சிக்கப்படுகிறான், பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படுகிறான், ஞானஸ்தானம் எடுக்கிறான். ஊழியர் வந்து தலையில கை வச்சு ஜெபிக்கும் பொழுது அவன் என்னவா பெறான்னு கேட்டா, இருளிலிருந்து வெளிச்சத்தை காண்கிறான். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? சுகம் பெறுகிறான். ஜெபத்தின் விளைவு பாருங்க. இன்னைக்கு உங்களுடைய ஜெபமும் என்னுடைய ஜெபமும் எப்படி இருக்கிறது என்பதை இன்று நாம் சற்று நாம் யோசித்து பார்ப்போம். என் ஜெபம் உலகத்தில் இருக்கிற மனிதனோடு இணைந்து நான் ஜெபிக்கிறேனா, இல்ல பாரம்பரியமா ஜெபிக்கிறதுனால நான் ஜெபிக்கிறேனா? அப்படி உன் ஜெபம் இருக்கக்கூடாது. இன்றைக்கு கர்த்தர் அன்போடு சொல்லுகிறார், ஜாக்கிரதையோடு என்ன செய், ஜெபம் பண்ணு. ஏன் என்று கேட்டால் எல்லா காரியமும் முடிவுக்கு வரப்போகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபம் பண்ணினான், ரட்சிக்கப்பட்டான், ஞானஸ்தானம் எடுத்தான், பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டான், சுகத்தை. அதுதான் ஜெபத்தினுடைய வல்லமை. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆமே. முதல்ல அவன் ஜெபம் பண்ணி ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுகிறான். இரண்டாவது எப்படி ஜெபிக்கிறான்? அப்போஸ்தலர் புஸ்தகம் 16வது அதிகாரம், அப்போஸ்தலர் புஸ்தகம் 16வது அதிகாரம் 13வது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
ஓய்வு நாள்களில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய்
ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய்
ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து
ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து
அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம்.
அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம். அல்லேலூயா. பாருங்க, ரட்சிக்கப்பட்டவனுடைய வாழ்வு, ஜெபிக்கிறவனுடைய வாழ்வு அடுத்த நிலைமை எப்படி போகிறது என்று கேட்டால், அவர்கள் வழக்கம் போல ஒரு இடத்துல என்ன செய்கிறார்கள்?
எல்லா இடத்துலயும் போய் ஜெபம் பண்ணல. அவங்களுக்கென்று ஒரு வழக்கமான ஒரு ஜெப இடம் இருக்கிறது. ஆற்றங்கரை அண்டையே வழக்கமாய் போய் அமருகிற இடத்திலே அமர்ந்து என்ன செய்கிறார்கள்? அவர்கள் ஜெபிக்கிறார்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. இன்றைக்கு நமக்கு வழக்கமான ஒரு இடம் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சபை, இங்க வந்து வழக்கமா ஜெபம் பண்றோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன் வீட்டிலே ஒரு இடத்தை நீ என்ன செய், ஏற்படுத்து. அந்த இடம் என்ன இடமா இருக்கணுமா? வழக்கமாய் ஜெபிக்கிற இடமா இருக்கணும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? என் வீட்டுல வசதி இல்லை பாஸ்டர், என் வீட்டுல அறை இல்லை பாஸ்டர் அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க பெண்கள் கிச்சன்ல இருக்கிறீங்களா? எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் ஒரு கிச்சன்ல ஒரு மூலையில போய் முழங்கால் படிக்கிட்டு நீங்க என்ன செய்யுங்க? வழக்கமா அந்த இடத்துல நீங்க ஜெபிப்பீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆத்தும ஆதாயம் செய்ய கர்த்தர் கிருபை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமே. ஒரு மூளை இடத்தை பார்த்துக்க, இல்ல ஏதாவது ஒரு இடத்தை நியமித்து வைத்துக்க. அந்த இடத்துல நீ எப்பொழுதுமே வழக்கமா அந்த இடத்துல ஜெபிக்க நீ கற்றுக்கொள். ஒழுங்கு ஜெபம் என்ன ஒழுங்கு. இன்னைக்கு ஹால்ல ஜெபிப்ப, நாளைக்கு பெட்ரூம்ல ஜெபிப்ப, நாளைக்கு வாசல்ல ஜெபிப்ப, அடுத்த நாள் வீதியில ஜெபிப்ப. ஜாக்கிரதையாய் ஜெபம் பண்ண கற்றுக்கொள், காலம் செல்லாது. அல்லேலூயா. வழக்கமான ஒரு இடத்தை ஏற்படுத்து. பெண்கள், ஆண்கள் வழக்கமான ஒரு இடத்தை ஏற்படுத்துங்க. அந்த இடத்துல தினந்தோறும் நின்று என்ன செய்யுங்க? நீங்க ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களோடு பேசுவா. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? வழக்கமாய் நீ இந்த காரியத்தை ஜெபம் பண்ண நீ ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா கர்த்தர் உன்னை கொண்டு கர்த்தர் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வது அதிக நிச்சயம் என்று நான் சொல்லுகிறேன். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இவர்கள் வழக்கமான இடத்துல ஜெபம் பண்ணி கொண்டிருக்கையில் அங்கு ஒரு ஸ்திரீயுடைய இருதயம் என்ன செய்யப்பட்டதா? திறக்கப்பட்டது. அவள் பெயர் தான் லீதியாள். அல்லேலூயா. நீ வழக்கமா உன் வீட்டுல ஜெபம் பண்ணிக்கொண்டே இரு, உன் வீட்டுல ரட்சிக்கப்படாத இருதயத்தை கர்த்தர் திறப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? உன் வீட்டுல வழக்கமா ஜெபம் பண்ணிக்கொண்டே இரு, உன் வீட்டுல இருக்க ரட்சிக்கப்படாத உன் கணவனா இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவர்கள் இருதயத்தை கர்த்தரே திறப்பார்.
நடக்குமா? உலகத்துல ஒரு காணொளி சொன்னாங்க, ஒரு கல்லை வைத்து இந்த கல்லின் மேலே தண்ணியை ஊத்திக்கிட்டே இருக்கிறான். அவன் சொல்றான், இந்த தண்ணி எவ்வளவுதான் ஊத்தினாலும் இந்த கல் என்ன செய்யாது? கரையாது. அதே போல உங்க கண்ணீரை நீங்க என்ன செய்யாதீங்க, இந்த கல்லுக்காக வீணாக்காதீங்க. அது உலகத்துல சொல்லுகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தினந்தோறும் அந்த இடத்திலே கண்ணீரோடு ஜெபம் பண்ணு, கல்லான இருதயத்தை கர்த்தர் கரைக்க என் தேவன் வல்லவராகவே இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? மாறாத இருதயத்தை கர்த்தர் மாற்றுவார். மாறாத சுபாவத்தை கர்த்தர் மாற்றுவார். மாறாத எண்ணத்தை கர்த்தர் மாற்றுவார். மாறாத இருதயத்தை என் இயேசுவே மாற்றுவார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? லீதியாளுடைய இருதயம் ஜெபத்திலே திறக்கப்பட்டது. அவள் செய்த காரியம் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து என் இருதயத்தை திறந்திருக்கிறார் என்று விசுவாசித்து தன் வீட்டையே ஜெப அறையாய் மாற்றினாள். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? தன் வீட்டையே இயேசுவுக்கு கொடுத்தாள். ஒரு ஜெபம் ஒரு மனிதனுடைய வாழ்வை மாற்றும். பெரிய கூட்டம் நமக்கு தேவையில்லை. 10 பேர் 5 பேர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆமென். நீ ஒருத்தனுடைய ஜெபம் ஒரே ஒரு மனுஷிய, ஒரே ஒரு மனுஷனை கர்த்தர் ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வருவது அதிக நிச்சயம். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? இப்ப வழக்கம் போல என்ன செய்யுங்க, ஒரு இடத்துல நியமித்து என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. மூன்றாவது சொல்லுகிறேன், அதே 16வது அதிகாரம் 25வது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக் கொண்டிருந்தார்கள்.
அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது.
சடுதியிலே அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது.
கதவுகளெல்லாம் திறந்து.
கதவுகளெல்லாம் திறவுண்டது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இங்கு மூன்றாவதாக அவர்கள் எங்க ஜெபிக்கிறாங்கன்னு கேட்டா சிறையிருப்பிலே ஜெபிக்கிறார்கள். சிறையிருப்பிலே எப்படி இருக்கிறார்? அவர் முதுகு வாரினாலே அடிக்கப்பட்டு பலவீனங்களோடு தன் முதுகிலே ரத்தம் கசிவோடு சிறையிலே இருக்கும் பொழுது யாருக்காவது ஜெபம் வருமா? ஆமென். யாருக்காவது வருமா? இன்னைக்கு கொஞ்ச நேரம் ஒரு வேலை செய்து விட்டா பல மணி நேரம் என்ன செய்யறோம்? ரெஸ்ட் எடுக்கிறோம். ஏன்? பலவீனம் ஆயிருச்சு. இனி காலம் ஜெபத்தை எப்படி ஏறிடு? ஜாக்கிரதையாய். ஐயா, முதுகு வாரினாலே அடிக்கப்பட்டிருக்கு, நல்ல ஆகாரம் இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, பலவீனம், உடம்புல ரத்தம் கசிவு, சோர்ந்து போயிட்டான். ஆனாலும் எதை விடலன்னு கேட்டா அவன் ஜெபத்தை விடவே இல்லை. அல்லேலூயா. உன் பலவீனத்திலே நீ எதை கற்றுக்கொள்? ரெஸ்ட் எடுக்கிறத கற்றுக்கொள்வதை விட ஜெபிக்க என்ன செய்? கற்றுக்கொள். அந்த ஜெபம்தான் இந்த பலவீனத்திலிருந்து உன்னை விடுதலையாக்க. எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? பாருங்க, முதல்ல ஒரு சாதாரண பெண்மணி ஜெபத்திலே தன் இருதயம் திறக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு தன் வீட்டை ஜெபத்துக்காய் ஒப்பு கொடுத்தாள். இங்கு இவர்கள் பண்ணுகிற ஜெபத்தை யார் கேட்கிறா? காவலில் வைக்கப்பட்டவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஜெபிக்கிறாங்க, பலவீனத்துல ஜெபிக்கிறாங்க. கண்டிப்பா அழுதுகிட்டே ஜெபம் பண்ணுவாங்க, கண்டிப்பா வேதனையோடு ஜெபம் பண்ணுவாங்க, சரீரத்து நோவோடு ஜெபம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஜெபத்திற்கு தேவன் எப்படி பதில் அளிக்கிறான் தெரியுமா? பூமியே அதிருமா? எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? சிறையிருப்பே அதிருமா? எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அப்படி நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, உங்க வீட்டை கர்த்தர் அசைப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? உங்க வீடு எதனால கட்டப்பட்டிருந்தாலும் சரி, உங்க வீடு எந்த பிசாசினால கட்டப்பட்டிருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை எந்த பிசாசினால கட்டப்பட்டிருந்தாலும் சரி, உங்க குடும்பம் எந்த சத்ருவினால கட்டப்பட்டிருந்தாலும் சரி, இல்ல முற்போருடைய சாபமாய் இருக்கட்டும், நீங்கள் உங்கள் பலவீனத்திலே தேவ சமூகத்திலே நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தர் அதை அதிரச் செய்வார். கட்டுக்கள் அறுந்து விழும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? சிறை சாலை இரும்பு சங்கிலியினாலே கட்டப்பட்ட அந்த கட்டெல்லாம் அவிழ்ந்து விழுந்து கதவு திறந்தது. அல்லேலூயா. உடனே காவலாளி அவன் பயந்து, ஐயோ கதவு திறந்து விட்டது, இங்க இருந்தவரெல்லாம் தப்பித்து விட்டார்கள், இனி என் எஜமான் கேட்டா என்ன செய்வேன் என்று அறியாதவனாக அவன் ஓடி தன்னைத்தானே மாய்த்து கொள்ளும்படியாக அவன் ஓடின பொழுது சிறைச்சாலையிலிருந்து ஒரு சத்தம் அழுகிறது, நாங்கள் எங்கேயும் போகவில்லை, நீ உன்னை ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்க எல்லாரும் எங்க இருக்கிறோம்? எல்லாம் உள்ளதா இருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அப்படி இருக்குமா? டப்புன்னு கதவை திறந்தா ஆமே பொண்டாட்டியாவது பிள்ளையாவது முதல்ல ஓடி போயிரும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? ஒரு ஆபத்து வரும்போது யாரையும் பார்ப்பதில்லை, என்ன செஞ்சிருவோம்? ஃபர்ஸ்ட் எஸ்கேப் ஆயிருவோம்ப்பா. முதல் என்ன செஞ்சிருச்சு? கதவு திறந்துச்சு, எப்படியாவது என்ன செய்வோம்? அவன் காவலாளி என்கிட்ட வர்றதுக்குள்ள எந்த அளவுக்கு என்னால முயற்சி பண்ணி தப்பிச்சு ஓட முடியுமோ இன்னைக்கு ஓடிடுவோம். அல்லேலூயா. ஆனால் அவர்கள் அப்படி செய்யல. அவங்க சத்தம் எடுக்கிறாங்க, காவலாளியே உன்னை ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் எங்க இருக்கிறோம்? உன் ஜெபத்தின் மூலியமாய் மரண விளிம்புக்கு போகிறவனை உன்னால கொண்டு வர முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? நல்ல ஒரு சத்தமா அல்லேலூயா. உங்க ஜெபத்துக்கு அவ்வளவு வல்லமை இருக்கு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நீங்க ஜெபம் பண்ணுங்க, தற்கொலைக்கு போறவன் கூட ரிட்டர்ன் வந்துருவான். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நீங்க ஜெபம் பண்ணுங்க, எத்தனை பேர் சூசைட் அட்டன் பண்ண நினைக்கிறவன் கூட உங்க பக்கத்து கர்த்தர் திரும்ப கர்த்தர் கிருபை செய்வார். அல்லேலூயா. அவன் வந்த பொழுது இவர் எல்லாரும் உள்ள இருக்கிறதை தீபத்தை ஏத்தி அவன் பார்த்த பொழுது அவன் பிரமித்து, நீ வணங்குகிற தெய்வத்தை நானும் வணங்குகிறேன் என்று எனக்கு அந்த திருவசனத்தை எனக்கு போதியும் என்று சொன்னான். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஜெபம் இப்ப என்னவா மாறிடுச்சுன்னு கேட்டா, பவுல் இப்ப போதிக்கிறவனாய் மாறிட்டான். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. ஆத்துமா, ஒரே ஒரு ஆத்துமாவை என்ன செய்தான்? லீதியாள்ன்றவளை ஜெபத்தினாலே ஆதாயம் பண்ணினா. ரெண்டாவது அவன் சிறைச்சாலை தலைவனுக்கு என்னவா மாறிட்டான்னு கேட்டா, வசனத்தை போதிக்கிறவனாய் கர்த்தர் மாற கிருபை செய்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இந்த கீழே உள்ள வசனத்தை நீங்க வீட்டுல போய் படிச்சு பாருங்க. வசனத்தை அவருக்கு என்ன செய்தானா? போதித்தான். அல்லேலூயா. இன்னைக்கு நீ எந்த நிலைமையில இருக்கிற? ஆமென். நீ மற்றவர்களுக்கு நல் போதனை கொடுக்கிறவனாய் உன் மனைவிக்கு, உன் கணவனுக்கு, உன் பிள்ளைகளுக்கு, உன் நண்பனுக்கு, உன் தாயாருக்கு, உன் தகப்பனுக்கு நீ ஒரு நல்ல போதனை பண்ணுகிற மனிதனாய் நீ வளர்ந்திருக்கிறாயா? கர்த்தர் உன்னை வளைத்திருக்கிறாரா? உன் ஜெபம் அப்படியாய் ஓங்கியிருக்கிறதா என்று கொஞ்சம் நீ சிந்தித்துப்பா. அப்படி இல்லாவில்லா இதுவே காலம். ஜெபிக்க ஜாக்கிரதையாயிரு. எல்லாவற்றுக்கும் முடிவு. அல்லேலூயா. ஜெபத்துல ஜாக்கிரதையாயிரு. இன்னைக்கு இங்க இருக்கிற எல்லாருமே உங்க வீட்டுல, அவன் உங்க குடும்பத்துக்கு நல் போதனை உள்ளவர்களாய் மாறணும்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. எத்தனை பேரு? ஆமென். நல்ல போதனை. என்ன போதனை? நல்ல போதனை. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு போதனை சத்தியம் மாத்திரமே, வசனம் மாத்திரமே. வேற கதையோ கட்டுக்கதையோ வேற எதுவுமே இல்லை. வசனம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? இந்த வசனம் தான் இன்னைக்கு உங்க வீட்டுல போதிக்கப்படணும். அல்லேலூயா.